கணினி மேம்பாட்டு மையத்தில் 105 காலியிடங்கள் அறிவிப்பு. கணினி மேம்பாட்டு மையத்தில் காலியாக உள்ள கீழ்க்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வி தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் Centre for Development of Advanced Computing CDAC வகை மத்திய அரசு. வேலை காலியிடங்கள் 105 பணியிடம் தமிழ்நாடு. ஆரம்ப தேதி 1 அக்டோபர் 2025. கடைசி தேதி 20 அக்டோபர் 2025. பதவியின் பெயர் ப்ராஜெக்ட் அசோசியேட் ஃப்ரெஷர். 15. கல்வி தகுதி பிஇ அல்லது பிடெக் அல்லது ஈக்குவலண்ட் கிராஜுவேட். 30 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் வேண்டும். பதவியின் பெயர் Project Engineer BSNL Executive Experienced. காலியிடங்கள் 25. கல்வி தகுதி BE B Tech or equivalent graduate with 60% or equivalent. வயது வரம்பு 45 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் வேண்டும். பதவியின் பெயர் Program Manager, Program Delivery Manager, Project Manager, Knowledge Partner. இடங்கள் 5. கல்வி தகுதி பி அல்லது பி டெக் அல்லது சமமான பட்டப்படிப்புடன் 60% அல்லது சமமான சிஜிபிஏ அல்லது எம்இ அல்லது வயது வரம்பு 56 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் வேண்டும். பதவியின் பெயர் ப்ராஜெக்ட் டெக்னீஷியன். காலியிடங்கள் 50. கல்வி தகுதி ITI in concerned trade or diploma in engineering in concerned area or graduates in computer science, information technology, electronics, computer application or concerned domain. வயது வரம்பு 30 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் வேண்டும். பதவியின் பெயர் ப்ராஜெக்ட் டெக்னீஷியன். காலியிடங்கள் 10. கல்வி தகுதி பி அல்லது பிடெக் அல்லது அதற்கு சமமான பட்டப்படிப்பு 60% அல்லது ஈக்குவலண்ட் சிஜிபிஏ ஓஆர்எம்இ. வரம்பு 40 வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் வேண்டும். விண்ணப்ப கட்டணம் கிடையாது. தேர்வு செய்யும் முறை: தகுதியான நபர்கள் ரிட்டன் ஸ்கில் டெஸ்ட், இன்டர்வியூ மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் https://careers.cdac.in இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்.